திருப்பத்தூர் அருகே 100 நாள் வேலை செய்யும் பெண்மணிக்கு விழுப்புரம் மாநில வணிக வரி அலுவலகத்தில் இருந்து 40 கோடி ரூபாய் வரி செலுத்த வேண்டும் என நோட்டீஸ் வந்ததால் அதிர்ச்சி. SP அலுவலகத்தில் புகார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி கிராமம் பகுதியைச் சேர்ந்த மணி, இவருடைய மனைவி மலர். இவர் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாள் கூலி வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 13/3/2024 அன்று விழுப்புரம் மாநில வணிக வரி துணை ஆணையர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வந்துள்ளது. அதில் TNGST ஆக்டின்படி 21,92,29,406 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும், மேலும் 2020, 2021 மற்றும் 2022 ஆகிய 3 ஆண்டுகளின் CGST மற்றும் SGST என 2 GSTக்கும் அபராதம், அதற்கு உண்டான வட்டி என சுமார் 40 கோடி செலுத்த வேண்டும் என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த மலர் இதுகுறித்து திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து மலர் கூறுகையில், தான் வீட்டின் அருகே உள்ள மகளிர் குழுவில் தனது ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டு கொடுத்து அவ்வப்போது கடன் பெற்று வந்ததாகவும், இதனை பயன்படுத்தி MK traders என்ற நிறுவனத்தின் பெயரில் தனக்கு இவ்வளவு GST தொகை கட்ட வேண்டும் என நோட்டீஸ் வந்திருக்க வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் மலர். நாங்கள் இல்லாத வறுமை கோட்டில் தான் இருக்கிறோம் சார். நாங்கள் கூலி வேலை தான் செய்கிறோம். பீடி வேலை செஞ்சு தான் கஞ்சி குடிக்கிறோம். ஏரி வேலைக்கு போகிறோம் சார். என் மேலே இவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்குது. எனக்கு பயமாக இருக்குது சார். முன்னொரு முறையே வந்துச்சு. நாங்கள் அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் நேற்று போயிட்டு அந்த காசு ஒரு 2000 ரூபாய்க்கு இது எடுக்கலான்னு போனாங்க. அந்த ஏடிஎம்மில் அப்போ தான் சார் சொன்னாங்க, உங்களுக்கு இப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வேறு எதுவும் எனக்கு தெரியாது சார். எனக்கு ஏதோ படுப்பறி கூட எனக்கு தெரியாது சார். எனக்கு ஃபோனில் கூட நம்பர் எடுத்து போன் பண்ண தெரியாது சார். எனக்கு நான் வீடு வேலை செஞ்சு தான் சார் கஞ்சி குடிக்கிறேன். ஏரி வேலைக்கு போகிறேன் சார். நான் ஏரி வேலை காசு தான் சார் எடுக்க போனேன். என் மேலே இப்படி அம்மா எனக்கு வந்து பழி வந்திருக்கு சார். நீங்கள் தான் சார் எனக்கு இதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் சார். என்னை காப்பாற்றணும் சார். நீங்கள் தான், எனக்கு வேறு யாரும் இல்லை சார். எனக்கு
எவ்வளோ அமௌண்ட் வந்துக்குது?
28,000 சார். 28 கோடி சார்.
28 கோடி.
எனக்கு யாரும் இல்லை சார். நான் கூலி வேலை செஞ்சு தான் சார் கஞ்சி குடிக்கிறேன் சார். எனக்கு என்ன இல்லை சார். எனக்கு சுத்தமாக எனக்கு படிப்பறியே கிடையாது சார். எனக்கு சார், எனக்கு இதுலேருந்து என்னை மீட்டு விடுங்க சார். எனக்கு என்னன்னு தெரியாது. எனக்கு படிப்பறிவு எதுவுமே இல்லை சார். நான் கையை வலிச்சு தான் சார் கஞ்சி குடிக்கிறேன். நான் பீடி வேலை செய்கிறேன் சார். எங்கள் வீட்டுக்காரர் அன்றாட 2-4 கிலோ மீன் எடுத்துன்னு போய் வித்துன்னு வந்தால் தான் சார் எனக்கு வழி. வேறு எந்த வழியும் இல்லை சார் எனக்கு. எனக்கு வீடு கூட இல்லை சார். நான் புறம்போக்கில் வீடு கட்டின்னு இருக்கிறேன் சார். எனக்கு நான் வறுமை கோட்டில் தான் சார் நான் ரேஷன் அட்டை கூட வாங்கி வச்சிருக்கிறேன். எனக்கு 35 கிலோ அரிசி வருது சார். அந்த அரிசி வச்சு தான் சார் சாப்பிட்றேன் நான். வேறு எனக்கு வழி இல்லை சார். அது எனக்கு கவர்மெண்ட்டு தான் சார் என்னை காப்பாற்றி விடணும்.